வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக இருக்கும் வகையில் தாந்தோன்றிமலை கணபதிபாளையம் பகுதியில் நான் எடுத்த ஒரு வீடியோ. ஸோ சின்ன குட்டி நாயிலேருந்து பெரிய நாயிலேருந்து நிறையா படுத்திருக்கு. இது ரோட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய பொதுமக்களுக்கு எவ்வளோ இடையூறாக இருக்குன்னு பாருங்கள். வண்டியில் போகிறவங்க, நடந்து போகிறவங்க, பெரியவங்க, சின்னவங்க எல்லாருக்குமே. ஸோ நம்மளுடைய இந்த ஒரு பகுதியில் நான் எடுத்த இந்த ஒரு வீடியோவில் இவ்வளோ நாய்கள் இவ்வளோ தொந்தரவாக இருக்குன்னா, நம்ம தமிழ்நாடு முழுங்கும் நாடெங்கும் எல்லா ஏரியாலையும் எவ்வளோ நாய்கள், எவ்வளோ தொந்தரவு, எவ்வளோ இடையூறுகள் இருக்குது. இந்த மாதிரி திருநாய்களுடைய தொந்தரவுகள்னால தான் இன்றைக்கி நம்ம அந்த தென்காசி மாவட்டத்தில் ஒரு விபத்து ஏற்பட்டு அந்த ஒரு இளம் மாணவன் வந்து சிறு வயது மாணவன் உயிரை இழந்திருக்கான். இது போன்ற விபத்துகள் மேலும் நடக்காமல் இருக்கணும்னா இது மாதிரி தெருநாய்களை தெருவில் கட்டுப்பாடின்றி உலா வரதை தடுக்கணும். இதுக்கு அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஸோ இந்த வீடியோ இந்த மாதிரியான தெருநாய் தொந்தரவுகள் உங்கள் ஏரியாவில் எல்லா பகுதிகளையும் உங்களுக்கும் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும். ஸோ இந்த மெசேஜ் வந்து நம்மளுடைய அரசாங்கம் வரைக்கும் போகணும். ஸோ தெருநாய்களை கட்டுப்படுத்தணும். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கிராஸ் மெம்பர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு கோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டு இந்த தெருநாய்களை பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு கேஸ் போட்டிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவங்க அந்த ப்ளூ கிராஸ் மெம்பர்ஸ் போட்ட கேஸ்னால் அந்த தெருநாய்களை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது தடை செய்யப்பட்டு தெருநாய்களை வந்து பிடிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கோர்ட் ஆர்டர் இருக்கிறதாகவும் கேள்விப்பட்டேன். ஸோ அதனால தான் என்னமோ தெரியல, நம்மளுடைய நகராட்சி ஊழியர்கள் தெருநாய்களை பிடிக்காமல் இருக்காங்களா என்னங்கிறது தெரியல. ஸோ அப்படி அந்த ப்ளூ கிராஸ் மெம்பர்கள் அந்த தெருநாய்கள் விலங்குகளுக்காக போராடுறாங்க அப்படின்னா நம்மளுடைய மனித உரிமைகள் கமிஷன் என்ன பண்ணுறாங்க? அவங்க நம்ம HUMAN RIGHTS COMMISSION நம்மளுடைய மனிதர்களுக்காக, இந்த தெருநாய்களால் பாதிக்கப்படும் மக்களுக்காக அவங்க ஏன் அந்த இதை எதிர்த்து போராடக்கூடாது? நம்ம தெருநாய்களை பிடிச்சிட்டு போய் எல்லாத்தையும் கொல்ல சொல்லலை, தெருநாய்களை வந்துட்டு முற்றிலும் ஒழிக்க சொல்லலை. அந்த நாய்கள்னால பொதுமக்களுக்கு ஏற்படும் இடையூறுகளிலிருந்து பொதுமக்களை பாதுகாக்கணும்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இன்றைக்கி இந்த நியூஸை வந்து நான் போய் எடிட் பண்ணிட்டு இருக்கும்போது கூட இன்றைக்கி நியூஸில் வந்து 2 பேர் வந்து தெருநாய்களால் பாதிக்கப்பட்ட ஒரு நியூஸ் பார்த்தேன். கேரளாவில் வீட்டு முன்னாடியே நின்றுட்டு இருந்த ஒரு பெண்மணியும், தெலுங்கானா மாவட்டத்தில் வீட்டுக்கு முன்னாடியே விளையாண்டுட்டு இருந்த ஒரு சின்ன பெண் குழந்தையும் பாதிக்கப்பட்டதாக நியூஸ் தமிழ் தொலைக்காட்சியில் நியூஸ் வந்துச்சு. ஸோ இது போல் தினந்தோறுமே வந்து நம்மளுடைய நாட்டில் பல்வேறு பகுதியில் பல்வேறு தெருக்களில் ஏதோ ஒரு இடத்துல சிறு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க முதற்கொண்டு இது மாதிரி ரோட்டில் அலையும் தெருநாய்கள்னால நிறைய பாதிப்பு ஏற்படுது. ஸோ இதை வந்து நம்ம பாதுகாக்கணும், முற்றிலும் கண்டிக்கணும்னாக்க கண்டிப்பாக வந்துட்டு இந்த தெருநாய்களை பிடிச்சு தெருநாய்களோட இனப்பெருக்கம் தடுக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்பட்டு அந்த தெருநாய்கள் ரோட்டில் விழாவுறத, தெருநாய்கள் ரோட்டில் கட்டுப்பாடின்றி அலையிறதை தடுக்கணும். தடுத்து பொதுமக்களுக்கு இதனால் ஏற்படும் இடையூறுகளை கட்டுப்படுத்தணும் மக்களே. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணுறதோடு இல்லாமல் நம்ம A1 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் நம்ம சமுதாயத்துக்கு தேவையான நல்ல பல விஷயங்களை நம்மளுடைய சேனல் வாயிலாக டிஸ்கஸ் பண்ண முடியும் மக்களே. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ நம்மளுடைய அரசாங்கத்தை ரீச் பண்ணும் வரைக்கும் கண்டிப்பாக.